இங்கே பாருங்க, அரிசி எல்லாம் வேற விட்டு எடுத்து வந்துட்டேன். சீனி எல்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி போட்டு அவ்வளோ சீனி போடணுமென்று காட்டுறேன். கிரைண்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள அரிசியாக போட்டுட்டேன் அடிக்க. இதில் ஒரு ரிப்பு அடிச்சிட்டேன். அப்போ அதையும் அடித்து எடுத்துட்டு வந்து குருணி எப்படி எடுக்கிறேன்னு காட்டுறேன். பாருங்க, அரிதாட்டுக்கு அரிச்சு போட்டிருக்கு. இதை எப்படி அரிச்சிட்டு குருணி எடுக்கணும். இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த சின்ன குருணி எடுக்காமல் இஞ்சால இருக்கிற பெரிய குருணி, அதாவது நடுக்குருணி, ஆகலும் பெருசு இல்லாமல் இப்படி நடுக்குருணி. இந்த நாங்கள் போட்ட கப் இருக்கல்லோ, இதால் மூன்று கப் அரிசி போட்டால் அரை கப் அளவுக்கு குருணி எடுக்கணும். அரை கப் அளவுக்கு எடுக்கணும். இதில் கொஞ்சம் சின்ன குருணியாக போயிட்டு அடுத்த ரிப்பு அடிச்சிட்டு எடுப்பான். இங்கே பாருங்க, குருணி அரை க அரை கப் அளவுக்கு குருணி எடுத்துட்டேன். இந்த மாதிரியான குருணி இங்கே பாருங்க, இப்படி இருக்கு. இப்படி இருக்கிற குருணி எடுக்கணும். அரை கப் அளவுக்கு எடுத்தேன் நான், மூன்று கப்புக்கு அரை கப் அளவுக்கு. இப்போ இதை இதுக்குள்ளே போட்டு சேர்க்க வேணும். குருணியை வடிவாக சேர்க்கும். ஈரமில்லாத சட்டிக்கு தான் மாவை போடும். எல்லாத்தையும் வடிவாக அப்படி சேர்த்துட்டு கையோட சீனியையும் போட்டு சேர்ப்போம். இதுக்கு சுவைக்கு கொஞ்சம் உப்பு. இங்கே பாருங்கோ, இது கூடி போச்சு, குறைக்கிறேன்னா கொஞ்சம் கூடி போச்சு. இதை குறைச்சிட்டு இதால் வந்து அதே கப்பால் அரிசி போட்ட கப்பால் சீனி எடுக்க போகிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு முக்கால் கப்பு சீனி.
முக்கால் கப்புக்கு எடுக்க போகிறேன். பாருங்கோ, இந்த பாருங்கோ, முக்கால் கப்புக்கு போடுறேன். அதே மாதிரி மூன்று கப்புக்கு மூன்று மூன்று கப்பு முக்கால் கப்பு எடுக்கும். இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்கோ, மூன்று கப்பு சீனி எடுத்துட்டேன். இவ்வளத்தையும் வடிவாக சேர்க்க வேணும். இப்படி வடிவாக சேர்க்க வேணும். வடிவாக சேர்க்க போகிறேன். ஒரு பெரிய சட்டிக்கை போட்டு சேர்த்துட்டு சின்ன சட்டிக்கை வைக்கலாம். பெரிய சட்டிக்கு மாற்ற போகிறேன். மாற்றிட்டு குழைச்சிட்டு காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி பெரிய சட்டிக்கை போட்டு சீனியையும் மா குருணியெல்லாம் வடிவாக சேர்த்து கொண்டு இருக்கிறேன். இதுக்கு தண்ணி ஒன்றும் விடுறது இல்லை. தண்ணி விடாமல் சீனியை போட்டு மாவில் குழைக்க அது உருகி வரும். இதை நான் இப்போ பதினொன்றே முக்கால் இப்போ ரெண்டரை மணத்தியாலம் இப்படி வைக்க போகிறேன். ரெண்டரையிலேருந்து மூணு மணத்தியாலம் வரை குழைச்சிட்டு இப்படியே இந்த இதால் இதால் அப்படி பிச்சு இந்த பொலிச்சின் பைமாய் அந்த அதை அதால் மூடி வைக்க போகிறேன். வடிவாக சேர்த்துட்டேன். அந்த சின்ன சட்டிக்கை மாற்றிட்டு அமர்த்தி போட்டு வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, முதல் வந்து தனியாக வெள்ளை அரிசி வெள்ளை பச்சை அரிசியில் செய்த அரியரம் போட்டிருக்கிறேன். அது பார்க்காதவ போய் பாருங்கோ. இப்போ ரெண்டு அரிசியும் கலந்து செய்திருக்கிறேன். இப்படி அமர்த்தி போட்டு அமர்த்தி போட்டு இப்போ அதால் மூடி வெப்பம் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறம் சுடைக்க காட்டுறேன். அப்போ ஓகே, இந்த பாருங்க, அரிய தரம் குழைச்சி வச்சு மூன்று மணத்தியாலம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து போடுறேன். இதில் கொஞ்சமாகவே கிள்ளி கொண்டு வந்தேன் நான். பக்கத்தில் வச்சு வெக்கைக்கு பக்கத்தில் வைக்க நல்லா இளாகி தண்ணி மாய் வந்துடும். அதால் இது வந்து பாருங்கோ, அப்படி கல் மாய் கிடக்கு. அப்படி இருந்தால் சுடு தண்ணி, அதாவது கொதித்த சுடு தண்ணி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு தேக்கரண்டி விட்டு இப்படி கொஞ்சம் விளக்கலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சேர்த்து குழைச்சிட்டு குழைச்சிட்டு காட்டுறேன். இப்படி திருப்பி ஒருக்கா செய்ய இதாக வந்துடும். இந்த குழைக்க இப்படி ஒருக்கா செய்து போட்டேன்னு ஒரு சொட்டு விடலாம். ஆ இப்படி செய்து போட்டு எண்ணெய் கொதிச்சிருக்கு. இந்த கொதித்த எண்ணெய் இருக்கல்லோ, கொதித்த எண்ணெயில் இதுக்கு கொஞ்சம் விடலாம். அப்போ ஒட்டாது, எடுத்தும் போட நல்லா. இப்படி செய்து போட்டு கிள்ளி கிள்ளி போடணும். இப்படி செய்துட்டும் போடலாம். இப்படி செய்து வச்சுட்டு தட்டில் எடுத்து போடலாம். ஏண்டால் இப்படி குழைச்சிட்டு பாருங்க, அளவளவாக கிள்ளி உருண்டையாக்கி அளவளவாக அளவான சூட்டில் வச்சுருக்கணும். ஏனாண்டா கறிப்போம், பிறகு வெளியால் கருகு முள்ளுக்கு அவியா. ஆக குறைச்சி விட்டால் அரியறதுக்கு சூட உ உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவை வெளியால் கக்கும். அப்போ குறைச்சும் விடக்கூடாது அரியறதுக்கு. பிரட்டி மற்ற பக்கம் விடணும். வெந்துட்டதை இதை எடுக்கிறேன், இதை மடக்கிறேன், ரெண்டு மடக்கலாம். வேறு ரெண்டு மடக்கிறேன். அடுப்பு கொஞ்சம் குறைச்சி விட்றேன், கூடிட்டு இதில் இருக்கிறதை எடுத்து போடுறேன். இந்த தட்டி வச்சதை இது பாருங்க, இதில் ஒருக்கா போடுறேன். இதையும் இப்படி எடுத்து இது பாருங்க, இப்படி இப்படி இந்த த எண்ணெய் அந்த கொதி எண்ணெய் கொஞ்சம் விடலாம் அரியறதுக்கு. இப்படி அந்த ஒன்றுக்கு இது வேறுங்கோ கொஞ்சம் சுட்டு எடுத்துட்டேன். சுட்டு எடுத்தாச்சு. கொஞ்சம் மிச்சம் சுட்டு கொண்டு இருக்கிறேன். வேறுங்கோ இதை எடுக்கலாம், இதை எடுக்கலாம். இப்படியே சுட்டு போட்டு எல்லாத்தையும் காட்டுறேன். பாருங்கோ, எல்லா அரியரும் சுட்டு முடிச்சிட்டேன். சிவப்பு அரிசியும் வெள்ளை பச்சை அரிசியும் போட்டு செய்தது. இங்கே பாருங்கோ, இங்கே சுட்டு வச்சிருக்கு, சுட்டு வச்சிருக்குது. இதுதான். இங்கே பாருங்கோ, பிச்சு பார்த்த பிச்சு பார்த்தேன்னா ஆற விட்டு தான் பிக்கணும். அந்த சூட்டோட பிச்சால் சூட்டோட பிக்கக்கூடாது, ஆற விட்டு பிக்கணும். ஆறுனா தான் பிக்கணும். பாருங்க, இது நல்லா இருக்கும். முறை முரண்டா ஆறுனா அப்புறம் தான் அது கணக்காக உள்ளுக்கு எல்லாம் அந்த வெந்து சூடு ஆறி வெந்து போய் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் போடுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். Okay, bye.